Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் தக்காளி வச்சு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவை சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான டேஸ்டியான சைட் டிஷ் ரெசிபி தக்காளி கறி ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். இது ஒன்று இருந்தால் போதுங்க, இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே பொருத்தமாக அருமையாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு மசாலாவை அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு ஃப்ரை பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலையை சேர்த்து செவர வறுத்துக்கங்க. வேர்க்கடலை ஓரளவுக்கு இது மாதிரி செவந்து வந்த பிறகு இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கங்க. அதாவது ஒரு பத்து அளவுக்கு தேங்காவை பொடியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே சின்ன துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கங்க. வெள்ளை எள்ளு தான் சேர்த்துருக்கேன். கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து லைட்டாக வறுத்துக்கங்க. எள்ளு நல்லா பொரிஞ்சு வறுபடணும். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் சூட்லேயே கலந்து விட்டாலே வறுபட்டுடும். பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாம் நல்லா வறுபட்டதும் அடுப்பு நல்லா ஆற விட்டு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. இப்போ நல்லாவே ஆறின பிறகு நான் எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் மாற்றிருக்கேன். இதை அப்படியே நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்லா அரைச்ச பிறகு இதில் தேவையான அளவு தண்ணீர், ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கங்க. பாருங்கள், எல்லாமே நல்லா அரைப்பட்டு மஞ்சு இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும், கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு மண் சட்டியை சூடு பண்ணியிருக்கேன். நீங்கள் இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி சூடானதும் இதோட அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் இது கூடவே ஒரு பத்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கங்க. சுவை கூடுதலாக நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு முந்திரி ஓரளவுக்கு செவந்ததும் இதோட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து நல்லா வெங்காயம் பச்சை மிளகாக வதக்கிக்கங்க. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்த பிறகு இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து கலந்துக்கங்க. நல்லா கலந்துட்டு இப்போ இதோட நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருந்த மசாலா விழுதை சேர்த்துக்கங்க. தேங்காய் வேர்க்கடலெல்லாம் சேர்த்து அரைச்சோல்ல அந்த மசாலா விழுதையும் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க.
சேர்த்துட்டு இதோட கால் கிலோ அளவுக்கு நல்லா பழுத்த தக்காளி பழத்தை காம்பு பகுதியை கட் பண்ணிவிட்டு இது மாதிரி லைட்டாக கீறி எடுத்துக்கங்க. முழுசாக கட் பண்ணிடாமல் பாதி அளவுக்கு கீறி எடுத்திங்கன்னா மசாலா காரெல்லாம் உள்ளே இறங்கி நல்லா சாப்பிட சுவையாக இருக்கும். இப்போ தக்காளி எல்லாத்தையும் இந்த தேங்காய் மசாலாவோடையே சேர்த்து வதக்கிக்கங்க. அடுப்பை மீடியமாக வச்சு வதக்குனிங்கன்னா நல்லா மசாலாலாம் தக்காளியில் இறங்கி நல்லா இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு மசாலா நல்லா வதங்கி வந்ததும் இதோட தண்ணீர் ஊற்றிக்கங்க. மசாலா அரைச்ச மிக்சர் ஜார்லே ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி அலசி ஊற்றிக்கங்க. உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு திக்காவோ தண்ணியாவோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணீர் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துட்டு இந்த டைமில் உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்து கூட கலந்துக்கங்க. இப்போ நல்லா கலந்துட்டு இதை அப்படியே மூடி வச்சுடுங்க. மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. இப்போ சரியாக மூணு நிமிஷம் ஆன பிறகு திறக்கிறேன். பாருங்கள், தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. எண்ணெய்லாம் பிரிஞ்சு கிரேவியும் நல்லா கொஞ்சம் திக்காக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், சிம்பிளாக செய்யக்கூடிய நல்ல மணக்க மணக்க சுவையான தக்காளி கறி குருமா ரெடி. இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி தூவி கலந்து இறக்கி சுட சுட பரிமாறலாம். இது சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். நீங்கள் காலையில் செஞ்சிட்டிங்கன்னா மதியம் லஞ்சுக்கும் நைட்டு டின்னருக்கும் இதையே வச்சு சாப்பிடலாம். அவ்வளோ சூப்பராக அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக இதே மாதிரி இதே அளவுகளோட ஈஸியான சைடிஷ் ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.